நமஸ்காரம். என் பணி சத்சங்கம் தொடங்கி இன்றுடன் 200 நாட்கள் பூர்த்தியாகின்றன. ஒரு நாள் கூட விடாமல் 200 நாட்களும் சத்விஷயங்களை அனுபவித்துள்ளோம். பல ஊர் பிரயாணங்கள் இருந்தாலும், மழை, வெயில், காற்று என்று பல இருந்தாலும், நம்முடைய தொண்டர்கள், தன்னார்வ தொண்டர்கள் சுமார் 40 பேர் இது ரொம்ப ஈடுபாட்டோட செய்து வருகிறபடியால் பகவத் அனுகிரகத்தாலும் ஆச்சாரியர்கள் கடாட்சத்தாலும் இந்த பணி நன்றாக நிறைவேறி வருகிறது. இப்போதைக்கு கேட்கும் பணியை நன்கு செய்து வருகிறோம். அது இன்னும் மனதால் சிந்தித்தல், தியானமாக உருவெடுத்தல் நடந்துவிட்டதா, உடலால் தொண்டுகளில் ஈடுபடுதல் நடந்துவிட்டதா என்பதை அவரவர்களே சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்றைய நாளில் 200வது நிகழ்வு நடக்கும் இந்த நாளில் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்றை பற்றி கூறுகிறேன். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இதை பற்றி ஏற்கனவே ஒரு நாள் கூறியிருந்தேன், அதை நினைவில் கொள்க. அதுக்கு வேற சில வழிமுறைகளையும் உதாரணங்களோடு கூறுகிறேன். கோபம் வந்துவிட்டாலும் அது மற்றொருத்தரை புண்படுத்துவதற்காக இல்லாமல் அவரை திருத்துவதற்காக இருக்குமானால் அது பயன் தரும். இன்னொருத்தருக்கு துன்புறுத்துறதுக்காகவோ அல்லது என்னுடைய பிடிக்காமையை வெளியிடுவதற்காகவோ மட்டுமே கோபம் இருக்கக்கூடாது. 2, நாம் கோபப்படும் போது அது கோபத்தை வெளிப்படுத்துவதாய் இருக்கலாம், சற்றே குரல் உயரலாம், நம்முடைய பிடிக்காமையை முகம் வெளிப்படுத்தலாம், அதோடு நின்றுவிட வேண்டும். அதற்கு மேல் அது கைகலப்பிலோ தாழ்ந்த சொற்களை பேசுவதிலோ செல்லுமானால் அப்ப நம்ம நாமே தரத்தை தாழ்த்தி கொள்ளுகிறோம் என்றுதான் அர்த்தம். அதுவும் செய்யக்கூடாது.
மூன்றாவது, நம் குழந்தைகளிடத்தே மனைவியிடத்தோ கணவனிடத்தோ கோபம் கொள்ளும் போதும் அந்த சமயத்தில் என்றோ ஏதோ நடந்தது, நாமே பிற்பாடு அதேதோ தப்பாக நடந்து விட்டது விட்டு விடுவோம் என்று எதை பேசி இருக்கிறோமோ அதை மீண்டும் ஒருமுறை கிளப்பி அதனால் கோபப்பட்டு அதை குத்தி காட்டுவது போல் சொன்னோமானால் அதுவும் நம்மை தாழ்த்தி கொள்ளுகிறா போலேதான். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது, அதை பத்தி கோவப்பட்டிருக்கோம், பேசியிருக்கோம். இப்ப நம்ம பிள்ளையே பொண்ணாகவோ இருக்கட்டும், பரீட்சை சமயத்தில் நம்ம இடத்துல சொல்லாமல் யாரோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் தங்கி ஏதோ பாட்டு கேட்கிறதோ திரைப்படம் பார்க்கறதோ பார்த்துட்டு ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வந்து நாம் அதுக்கு ரொம்ப கோவித்து கொண்டு அது தப்பா எடுத்து இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டார்கள்னு வச்சுப்போம். அதை விட்டுட்டோம் அன்னைக்கு. ஆனா பின்னால் அந்த பெண்ணோ பிள்ளையோ ஒரு தவறு செய்யும் போது என்ன இருந்தாலும் அன்னைக்கு நீ அப்படி பண்ண வந்தானே, அப்போதிலிருந்தே நீ அப்படித்தான் அப்படின்னு அந்த பழையதை ஞாபகப்படுத்தி, எதை நாம மன்னித்து விட்டு விட்டோமோ அதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி சொன்னோமானால் அது தவறாகத்தான் படும். நம்மையும் தாழ்த்தி கொள்ளுகிறோம், நாம கொடுத்த மன்னிப்பை நாமே வாபஸ் வாங்கிக்கிறோம்னு அர்த்தம். அதையும் செய்ய வேண்டாம். ஒருத்தரிடத்தில் தவறிழைத்தவர்களிடத்துல கோபப்பட்டு இருக்கோம்னால் அது அவருடன் நிற்க வேண்டும். அதை தவிர மற்ற பேரிடத்திலும் அந்த சமயம் யார் கிட்டக்க வந்தாலும் கோவிச்சுக்கிறது, நல்லவர்கள் வந்தாலும் கோபித்துக் கொள்வதனால் அது நன்னா இருக்காது. யார் கோபத்துக்கு காரணமோ சரி அவர்களிடத்தில் கோபித்துக் கொள்ளுகிறோம். பக்கத்துல இருக்கிறவ என்ன பண்ணுவா? அந்த சமயம் நம்ம எல்லார்ட்டையும் கோவிச்சுக்க ஆரம்பிச்சோம்னால் நம்ம நிதானம் இழந்துட்டோம் என்றுதான் அர்த்தம். ஹிரண்யகசிபுனிடத்தே நரசிம்ம பெருமானுக்கு கோபம். அவர் கோபத்தை கண்டு யாருமே கிட்டக்க போகல. ஆனா பிரகலாதன் அருகிலே சென்ற போது அவர் பேர்லயும் பெருமாள் கோவிக்கலையே, உடனே அதிகமான பாசத்தோட அன்போட தானே அவனுக்கு ஆசீர்வதித்தார். அப்ப ஒரு பக்கம் கோபம் யார்கிட்ட இருக்கணுமோ இருக்கணும், மற்ற பேர்கிட்ட இருக்கக்கூடாது. சரி, கோவப்பட்டுட்டோம், ஒருவேளை எதிராளி கைகூப்பி கொண்டு ஆமான் தப்பா போயிடுத்து மன்னிச்சுக்குங்கோ அப்படின்னு சொல்லிட்டாருனால் அதுக்கப்புறம் சட்டுன்னு அந்த கோபத்தை விட்டுடணும். நம்ம கோவப்பட்டதே அவர் தப்பா பண்ணிவிட்டார்னு உணர்த்துவதற்கு. அவரே தப்புன்னு சொல்லிட்டார். அதற்கப்புறம் மேல மேல நம்ம சத்தம் போட்டுண்டோ ஆமா மன்னிச்சிருங்கோன்னு சொல்லிட்டா ஆயிடுத்தா, பண்ண தப்பு தப்பு தானே, அதுக்குரிய கோவத்தை நான் கோவப்பட்டு தானே தீர்ப்பேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிருக்க கூடாது. ராமன் கோவப்பட்டார், ராவணன் அனைத்தையும் இழந்து நின்றான். ஆனா என்னதான் கோவப்பட்டாலும் ஒரே நிமிஷத்திலே சட்டுன்னு குளிர்ந்து ராவணா போயிட்டு வா, போயிட்டு நாளை கார்த்தால வா அப்படின்னு சாந்தமாகி ஒரு வாய்ப்பு கொடுத்து அனுப்பிச்சுட்டார். காக்காசுரன் சீதை நடத்தில் அபச்சாரப்பட்டான், ராமனுக்கு கோபம். அவன் அழிக்கிறதுக்கு தர்பத்தை பிரம்மாஸ்திரமா கூட எய்துட்டார். ஆனா அவன் திரும்ப காலில் வந்து விழுந்தான உடனே தடவி கொடுத்து உடனே ஏத்துனுட்டார். அதனால கோபத்தை நீடித்து கொண்டு மன்னிப்பு கேட்ட பிற்பாடும் தொடரக்கூடாது. இப்ப நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தது ஒரு 4-5 சின்ன சின்ன வழிமுறைகள். இதன்படிக்கு நாம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னால் கண்டிப்பா மொத்தமாவே கோபத்தை குறைச்சு தவிர்த்து விடுறதுக்கு முடியும். முயற்சி பண்ணி பார்ப்போமே. மீண்டும் ஒரு முறை 200 நாட்களும் விடாமல் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் பொறுமைக்கும் நன்றி கூறிக் கொள்ளுகிறேன். அடுத்து மார்கழி மாதம் பிறக்க இருக்கிறது. ஏற்கனவே சொன்னபடிக்கு நான் 16ஆம் தேதி டிசம்பர் காலை 7:30 மணியிலிருந்து ஜெயா டிவியில் திருப்பாவை நடைபெறும். அவசியம் உபன்யாசம் கேளுங்க. 17ஆம் தேதியிலிருந்து காலை 7 மணிக்கு கேசவ பெருமாள் கோவில் மயிலாப்பூரில் தினப்படி முழு உபன்யாசம் நடைபெறும். அவசியம் வாங்கோ. அதே 17, 18, 19 3 நாட்கள் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் கிடந்ததும் பிறந்ததும் எனும் தலைப்பில் அடையார் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் மாலை 6:30 மணிக்கு 3 நாட்கள் உபன்யாசம். அவசியம் அதுக்கு வாங்கோ. அடுத்தடுத்து எப்ப எந்தெந்த இடத்துலங்கிறத அறிவிப்பு செய்கிறேன். அனைவரும் தினமும் 17ஆம் தேதி காலையிலிருந்து திருப்பாவை ஓதி ஆண்டாளருளை பெற வேண்டும்னு வேண்டுகிறேன்.
ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்குபவர் ஸ்ரீ வேலுகுடி கிருஹ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் 9443219021 என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். தினந்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.